கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு சோத்திரம் உண்டாவதாக. என்னன்னா, நான் வந்து ஆட்டோ தொழில் பண்ணுறேன், ஆட்டோ வந்து வச்சுருக்கேன். இந்த ஆட்டோவில் பாருங்கள், நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆட்டோ டிரைவரு சிங்கத்தோட படத்தை வந்து வைப்பாங்க பின்னாடி பார்க்குற மாதிரி. அப்புறம் அந்த வீல் கப்பு முன்னாடி, இப்படி நிறைய இடங்கள்ல அவங்க பிடிச்ச இடத்துல சிங்கத்தின் படத்தை வைப்பாங்க, எல்லாரும் பார்க்கட்டும்னு. எனக்கு சிங்கம் படம் வைக்கணும்னு ஆசை தான். ஆனால் பாருங்க, வசனம் கர்த்தராகிய இயேசுநாதருடைய வசனம் என்ன சொல்லுது பாருங்க. எசேக்கியேல் பத்தொம்போது மூணு படிங்க. உன் தாய் எப்படிப்பட்டவள், உன் தாய் எப்படிப்பட்டவள் போட்டிருக்கு. அந்த தாய் பாருங்க, அவருடைய குட்டி வளரும் வரை பாலசிங்கங்களின் நடுவே தன் குட்டியை வளர்த்தார். அந்த குட்டி பாருங்க வளர்ந்து இரை தேட பழகி வந்து அது மனுஷரை பட்சித்தது. பாலசிங்கம், சிங்கனாலே பாருங்க மனுஷரை பட்சித்தது. அப்போ ஜாதிகள் வந்து வலையை விரித்து அதனுடைய குழியில மாட்டிக்கொண்டது. அப்போ பாருங்க, அந்த சிங்கத்தை எகிப்துல கொண்டு அடைச்சிடுறாங்க. எகிப்து அப்படின்னா என்ன தெரியுமா? ஜெயில். ஜெயில்ல களி கஞ்சி குடிக்கணும், அங்க கொண்டு அடைச்சிடுவாங்க எகிப்து. அப்புறம் அந்த சிங்கம் காத்து இருந்துச்சு. அடுத்தால ஒரு குட்டி இரை தேட பழகி அது மறுபடியும் பாலசிங்கமாகி வந்து பாருங்க மனுஷரை பட்சித்தது. அப்போ பாருங்க, ஜாதிகள் வந்து அங்கே குழி வெட்டி அதனுடைய வலையிலே சிக்கி கொண்டது. அப்போ என்னாச்சுன்னா, அந்த சிங்கம் அந்த குழியில வலையில மாட்டின உடனே அவர்கள் எடுத்து நேரா கொண்டு பாபிலோனிலே கொண்டு அடைக்கிறாங்க. பாழான இடங்களிலே, மேடுகளிலே அதனுடைய சவு அந்த கர்ச்சிக்கிற சவுண்டு இல்லாத அளவுக்கு கொண்டு அடைக்கிறாங்க. அதனால விலங்குகளுடைய படங்களெல்லாம் வச்சாச்சுன்னா பாபிலோனு, எகிப்து, இந்த மாதிரி சிறை சாலைக்கு போகக்கூடிய மனுஷர்களை பட்சிக்கக்கூடிய புத்திகள் வந்துடும், சிந்தனைகள் மாறிடும், மனுஷர்களுக்கு வந்து சமாதானமான வாழ்க்கைக்கு எதிராக நடை செயல்பட நம்முடைய சுவாபங்கள் உருவாகிவிடும். அதனால அந்த மாதிரிலாம் படத்தை ஒட்டக்கூடாது. ஆண்டவருடைய வசனத்தை மட்டும்தான் ஒட்டணும் அப்படிங்கிறது இந்த வசனம், பைபிள் வசனம். நீங்களும் அந்த மாதிரி சிங்கம் அந்த விலங்குகளுடைய படத்தெல்லாம் வைக்க வேண்டாம் எங்கேயுமே சரி. ஏன் ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகத்துல போட்டிருக்கு பாருங்க, பதினாலு ஏழு படிச்சீங்கன்னா அந்த பக்கத்துல இந்த மாதிரி வசனம் இருக்கு. எப்படின்னா, இப்படிப்பட்ட சிறைச்சாலைகள் இது போன்ற வந்து துன்மார்க்கரை அடை அடைத்து வைக்கிற காரியங்கள் இதெல்லாம் பாபிலோன் எகிப்து இருக்குல்ல. இந்த எகிப்து வந்து விழும் பொழுது, எகிப்தை ஆள கர்த்தர் வரும் பொழுது, ஆஹ் பாபிலோனை ஆள இயேசு வரும்போது என்ன நடக்கும்னா, இந்த எகிப் பாபிலோன் யாரு என்று அங்கே எழுதியிருக்கிறது. என்ன விஷயம் என்றால், பாபிலோன் வந்து அதை பாருங்க, அதை ஆளுகிற யார் என்றால் அதிலே போட்டிருக்கிற வசனம் பாருங்க, நீங்க படிச்சா தெரியும். அந்த வசனம் வந்து, வானத்திலிருந்து கீழே தள்ளப்பட்ட தூதன் நீ, நீ வானத்திற்கு மேலாய் நட்சத்திரத்திற்கு மேலாய் ஏறி தேவனை போல ஆளுகை செய்வாய் என்று நீ சொன்னாயே, இப்பொழுது விழுந்து எங்களை போல பலபட்சமாய் ஆகி எங்களுக்கு சமமாய் ஆனாயே என்று யார் சொல்வா தெரியுமா? அப்ப என்ன நடக்கும் தெரியுங்களா? பாபிலோன் விழும் பொழுது மனுஷர்களுக்கு சமாதானம் உண்டாகும். இந்த சமாதானத்தை கர்த்தராகி இயேசுநாதர் பூமியிலே வைத்து போயிருக்கிறார். இந்த சமாதானம் வரும் பொழுது, தேவனுடைய பிள்ளைக்கு சமாதானம் வரும் பொழுது எகிப்தும் பாபிலோனும் வந்து விழுந்து விடும். இந்த பாபிலோன் யார் என்று சொன்னால், வானத்தில் இருந்து தள்ளப்பட்ட தூதன் தான் இந்த பாபிலோன். இவன் தேவனை போலவே ஆளுகை செய்வதற்காக பூமியிலே மனுஷர்களை சிங்கம் படம், இந்த மாதிரி படம், புலி படம், இப்படியெல்லாம் படத்தை வைத்துக்கொண்டு மனுஷர்களை பட்சிப்பதற்காக அவன் ரூபம் எடுத்து ஆட்டி கொண்டு பூமியிலே தேவனை போல ஆளுகை செய்து வருகிறான். இதனால தான் கோயில், இந்து கோயில்களிலே புலி மீது சிங்கம் மீது உருவம் செய்து இந்த ஊர்வலமாக போகிறார்கள். இவன் விழும் பொழுது மனுஷர்களுக்கு சமாதானம் உண்டாகும். இந்த வசனம் எனக்கு எப்போ கிடைச்சதுன்னா, நான் எனக்கு உடம்பு சரியில்லாமல் இப்போ ஒரு போன வாரம் உடம்பு காய்ச்சல், வீட்டில் வந்து பெட்டில் அப்படியே படுத்திருந்தேன். அப்போ ஆண்டவர் இந்த வசனத்தை தந்தார். ஏன் என்று சொன்னால், என்கிட்ட சாத்தான் பலவீனப்படுத்தி கொண்டு போறதுக்கு ஒண்ணுமே இல்லை. என்கிட்ட எந்த சோகமும் துக்கமும் என்கிட்ட இல்லை. ஏன்னா எல்லாமே சமாதானமா இருந்துச்சு. ஒரு ரெண்டு நாள் உடம்பு சரியில்லாம இருந்துச்சு, அப்புறம் சரியா வந்துச்சு, பழைய நிலைமைக்கு ஆண்டவர் கொண்டு வந்துட்டார். அப்போ இந்த வசனத்தை தந்தாரு. அப்போ இந்த வசனத்துல பார்த்தேன், அங்க போட்டிருக்கு, அந்த பாபிலோனுடைய வீழ்ச்சினால பாதாளத்திலிருந்து என்ன நடக்கு தெரியுங்களா? பாதாளத்துல அங்க போட்டிருக்க அந்த வசனத்துல, ஓ விழுந்து போன பாதாளத்துல உன்னின் மித்தம் உன்னின் நிமித்தம் ராட்சசர்கள், விழுந்து போன ராட்சசர்கள் ஒன்று நிமித்தம் எழும்பி அங்கே வரவேற்கிறார்களாமா அந்த பாபிலோனை. அவன் விழுந்து போன தூதனை பாபிலோன் ஒன்று நிமித்தம் இந்த பாபிலோன் விழுந்ததுனால அங்கே இருக்கிற பாதாளத்திற்கு ராட்சகர் ராட்சசர் வந்து வந்து எழுந்து நிற்பாங்களாம். அப்புறம் விழுந்து போன ராஜாக்கள் வந்து மீண்டும் அங்கே வந்து ராஜாக்கள் வந்து மீண்டும் வந்து அங்க என்னன்னா சிங்காசனத்துல இருப்பாங்களாம். பாதாளத்தில் நடக்கிற காரியத்தை போட்டுருந்துச்சு. அப்போ இவ்வாறாக அதுல அந்த வசனம் போட்டிருந்துச்சு. அது மட்டும் இல்ல, இந்த பாபிலோன் பெண்ணகிரி விழுந்து போய் அவன் வந்து ஆஹ் அவன் க- கர்த்தராலே வந்து பாதாளத்துக்கு அவன் மிதிக்கப்பட்டு போனான்னா அவனுடைய படுக்கை வந்து பாருங்க புழுக்களும் அவனுடைய போர்வை வந்து பூச்சியுமா இருக்குமா அந்த பாதாளத்துல உள்ள காரியங்கள். ஆனா தேவனுடைய பிள்ளைகள் எத்தனை உடம்பு சரியில்லாம படுத்தாலும் அவர்களுக்கு பூச்சியும் இந்த ப பூச்சியும் இந்த புழுக்களும் இல்லை இருக்காது. இது பாதாளத்தின் காரியங்கள் என்று இப்போ அந்த நேரத்தில் ஆண்டவர் என்னை வெளிப்படுத்தினாரு. எனவே சிங்கங்களுடைய படங்களை எல்லாம் வைக்காதீங்க. எனவே இது வந்து கர்த்தருடைய வசனத்தை மட்டும் ஆட்டோல வைங்க. இது என்னுடைய உண்மையான தாழ்மையான ஒரு வேண்டுகோளா இருக்கு. ஆமேன், அல்லேலூயா, ஆமென்.